வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங். ஸோ காலையிலே எழுந்து இன்றைக்கி அன்னபூர்ணிமா பூஜை வந்து நான் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டேன். எப்போயுமே வந்து இந்த பூஜையெல்லாம் வந்து நான் தொடர்ந்து வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணிட்டு வருவேன். ஸோ அது மாதிரி வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அதுக்காக வந்து கிளம்பிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடே வந்து ஸோ திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமி கோவிலில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம். ஸோ அதுக்காக வந்து அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து சரி பட்டு சாரி கட்டிட்டு போகலாம், ரொம்ப நாள் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பட்டு சாரி தான் வியர் பண்ணிட்டு போயிருந்தேன். ஸோ முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பாம்பன் சுவாமிகள் வந்து அவரோட பிக்சரும் முருகரோட பிக்சரும் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதெல்லாம் கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் போனோம். பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பயங்கர பூனாலே வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு கோவில். அப்படியே பார்த்திங்கன்னா நல்ல லைட் செட்டிங்லாம் அப்படியே ஃபுல்லாக போட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து முருகர் வந்து உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து மயில் மேல் வந்து முருகர் வந்து உட்காந்துருக்க மாதிரி ஒரு வந்து சிலை இருக்கும். அந்த சிலையை வந்து அந்த தேரில் வச்சு வெளியில் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் முருகரெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பாம்பன் சுவாமிகளை தரிசனம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து மஞ்சளால் வந்து அலங்காரம் பண்ண முருகரை ரெடி பண்ணி முருகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகள் இவங்களெல்லாம் வந்து அந்த மஞ்சளாலே வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. அப்படியே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மயிலெலாம் வச்சு நேச்சுரலாக அப்படியே முருகர் வந்து அங்கே உட்காந்துருக்க மாதிரி இருந்தது. அப்படியே அங்கே யாகம் பண்ணனால அந்த ஸ்மெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் யாகம் கொண்டெல்லாம் நல்லா சுற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்தோம். அந்த அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநீறு அதெல்லாம் கிடச்சது. ஸோ அதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்தோம். ஸோ அங்கே போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்ம எல்லாத்துக்கும் கிடைக்கும். நீங்கள் யாரை வேணாலும் அங்கே போனவங்களை கேட்டு பார்த்தா தெரியும், அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். எல்லாருமே சொல்லியும் இருப்பாங்க, அவ்வளோ வந்து எல்லாத்துக்கும் வந்து அங்கே போனால் நினச்சது வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ பாம்பன் சுவாமி கோவிலுக்கு போயிட்டிங்கன்னா நீங்கள் வந்து பாம்பன் தாத்தா வந்து 6 தடவை அவரோட ஜீவ சமாதி இருக்கும். அங்கே வந்து 6 தடவை வந்து அவர் வந்து சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 6 தீபம் ஏற்றி நம்ம வந்து வேண்டுதலை வச்சுட்டு வந்தோன்னா நம்ம வேண்டுதல் அதெல்லாம் நடக்கும். ஸோ நான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 வாரம் வந்து தொடர்ந்து போகிறதா வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த 6 வாரமும் கண்டினியூவாக நான் போயிட்டுருக்கேன். இப்போ 5 வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் வந்து 1 வாரம் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ நான் நிறைவேறினோடனே உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 6 தீபம் நெய் தீபம் வந்து அங்கே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனோம் அங்கேருந்து. ஸோ என் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 வாரமும் 6 தீபம் ஏற்றிட்டு வராரு. இப்போ வந்து 5வது வாரம் வந்து அவர் தீபம் ஏற்றுறாரு, 6 தீபம். ஸோ இவர் வந்து இங்கே ஏற்றிட்டுருக்காரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கந்தக்கோட்டத்தில் வந்து நான் வந்து 2வது வாரம் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ அங்கேயும் 6 தீபம் வந்து ஏற்றிட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து உட்காந்து நான் வந்து வேல்மாறல் படித்தேன். வேல்மாறல் படிச்சுட்டு அவ்வளோ ஒரு வைப்பு அங்கே படிக்கிறப்போ வேல்மாறல் படிச்சுட்டு அப்புறம் வந்து பாம்பன் தாத்தா வந்து அந்த கருவறைக்குள்ளே இருக்கிற அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து எடுத்து அந்த ஜீவசமாதி மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ அவர் முன்னாடி பக்கத்தில் உட்காந்து நான் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு பாட்டெல்லாம் படிச்சுட்டு மந்திரம் அவரோட இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். குமாரஸ்தவம் இருக்கு இல்லையா, குமாரஸ்தவம்லாம் நான் வந்து அங்கே வந்து சொல்லிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரொம்ப ரிலாக்ஸாக வந்து உட்காந்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கோவிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பூனாலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நைட்டு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இன்னும் நல்ல லைட்டெல்லாம் போட்டு இப்போது சூப்பராக இருந்திருக்கும். என்னெல்லாம் வந்து கலசத்தெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதுதான் என்னோடய ஃப்ரைடே விளாக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.